நவக்கோள்களில் ஒன்றான சாயாக்கோள், மாயாக்கோள், பாம்புக்கோள், ஞானகாரகன், மோட்சகாரகனான Kethu இவர் வாழ்நாளில் ஒரு முறையேனும் வாழ்வில் விரக்தியான ஒரு சூழ்நிலைக்கு ஒரு மனிதன் தள்ளப்படும் பொழுது கேதுவால் மட்டுமே அது நடக்கும். அப்படிப்பட்ட கேதுவை உங்களுக்கு வாழ்வில் ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலைக்கு மாற்ற என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக ஜென்ம நட்சத்திர நாளன்று நாம் நட்சத்திர அதிபதிகளை காட்டிலும் அதிதேவதைகளையும் அதிதேவர்களையும் வணங்க வேண்டும்னு சொல்லியிருந்தேன். அதற்குண்டான ஒரு விரிவான விளக்கங்கள் உங்களுக்கு கொடுத்திருந்தேன். அது ஒரு தனியான சிறப்பம்சம். அது ஜாதகத்தை பலப்படுத்தும், உங்களையும் பலப்படுத்தும். ஆனால் ஒரு திசை புத்தி நடக்கும் பொழுது கேதுவனுடைய திசை, கேதுவனுடைய புத்தி கோச்சாரத்தில் ராசியிலோ இரண்டாம் இடத்திலோ ஐந்தாம் இடத்திலோ ஏழாம் இடத்திலோ எட்டாம் இடத்திலோ நடக்கும் பொழுது கடுமையான ஒரு தோஷம் ஏற்படும். இந்த Kethu தோஷத்தை நீங்கள் நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டுமானால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூன்று நட்சத்திர நாளன்றும், மீண்டும் சொல்கிறேன், அஸ்வினி நட்சத்திரம் நாளன்றும் மகம் நட்சத்திர நாளன்றும் மூல நட்சத்திர நாளன்றும் நீங்கள் கேதுவை வழிபடுங்கள். கேதுவை நீங்கள் வழிபடுங்கள். ஒருவேளை உங்கள் ஊரில் கேதுவுடைய அந்த சந்நிதி இல்லாவிட்டால் அன்றைய நாளன்று நீங்கள் பரமசிவனை வழிபடுங்கள். ஏனென்றால் எல்லாருக்கும் மகாதேவர் அவர்தான். அப்போ உங்களுடைய அந்த வேண்டுதல்கள், அந்த கேதுவின் நட்சத்திரங்கள் நாளன்று நீங்கள் செய்யக்கூடிய வேண்டுதல்கள், அந்த காரிய தடைகள் எல்லாமே அகன்றுவிடும். அவயோகங்கள் யோகங்களாக மாறும். ஏனென்றால் கேதுவனுடைய நட்சத்திர நாளன்று சந்திரன் உங்களுக்கு நல்ல ஒரு சக்தியை அன்று கொடுத்து கொண்டிருப்பார். அந்த நட்சத்திர நாளன்று கேதுவின் நட்சத்திரத்தில் சந்திரன் சென்று கொண்டிருக்கும் வேளையில் நீங்கள் கேதுவால் ஏற்படக்கூடிய அவயோகத்தை நீங்கள் யோகமாக நீங்கள் மாற்றிக்கொள்வீர்கள். அப்போ கேதுவால் உங்களுக்கு வாழ்வில் விரக்தியான சூழ்நிலை, வெறுப்பான சூழ்நிலை உங்களுக்கு நிலவும் பொழுதும் நீங்கள் கண்டிப்பாக நான் சொன்ன அஸ்வினி நட்சத்திர நாளன்றும் மகம் நட்சத்திர நாளன்றும் மூல நட்சத்திர நாளன்றும் நீங்கள் கேதுவை வணங்குங்கள். இந்த மூன்று நட்சத்திர நாளையும் நீங்கள் வணங்கும் பொழுது நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கும். நீங்கள் எங்கேயுமே போக முடியலைனாலும் அன்றைய நட்சத்திர நாளன்று வரும் யமகண்ட காலம் இருக்கும் பார்த்தீங்களா? அதாவது அஸ்வினி நட்சத்திர நாளன்று வரும் யமகண்ட காலம், மகம் நட்சத்திர நாளன்று வரும் யமகண்ட காலம், மூல நட்சத்திர நாளன்று வரும் யமகண்ட காலம், இந்த மூன்று நட்சத்திர காலமும் வீட்டில் விளக்கில் பூஜை செய்யுங்கள். அது மிகவும் எளிமையான ஒரு விஷயம்.
உங்களால் வெளியே செய்ய முடியல அப்படின்னாலும் பெண்கள் நீங்கள் வீட்டுக்குள்ளேயே நான் சொன்ன இந்த 3 நட்சத்திர நாளன்று வரும் யமகண்ட காலத்தில் நீங்கள் தீப வழிபாடு செய்யுங்கள். புற வழிபாடுகள் செய்வது எதற்கு அப்படின்னா, நம்மளுடைய அகத்தில் உள்ள அந்த தீர்க்க முடியாத அந்த வேதனைகளையும் வலிகளையும் நாம் ஆழ்மனதை விட்டு வெளியேற்றிடுவோம். அப்போ நம்மளுடைய வேண்டுதல்களாக அது வெளியே வரும், சங்கல்பமாக வெளியே வரும். அப்போ நல்ல விஷயங்கள் நமக்கு ஏற்படும். இடம், பொருள், திதி, நட்சத்திரம் இதையெல்லாம் தெரிந்துதான் கோவிலில் நாம் வழிபடணும். நாம் பொதுவாக போகிறோம், அது தவறில்லை. ஆனால் நான் சொன்ன இந்த 3-4 விஷயங்களும் இடம், பொருள், திதி, நட்சத்திரம் இதையெல்லாம் தெரிந்து கொண்டு நீங்கள் போக வேண்டும். அந்த காலம்ங்கிற இடத்துக்கு பொதுவாக தான் நான் அந்த திதியும் நட்சத்திரமும் சொல்லியிருந்தேன். இந்த நான்கையும் வைத்து கொண்டு போனால்தான் நம்மளுடைய வேண்டுதல் பலிதமாகும். கேதுவை உங்களுக்கு ஒரு அவயோகத்திலிருந்து சாதகமான சூழ்நிலைக்கும் அவயோகமான சூழ்நிலையிலிருந்து விடுதலை பெறவும் நீங்கள் அவருடைய நட்சத்திரங்களான அஸ்வினி, மகம் மூலத்தில் சென்று அந்த நட்சத்திர நாளன்று நீங்கள் வழிபடுங்கள். வாழ்வில் வளம் பெறுங்கள். நன்றி, நமசிவாய்.